தன்னானே தன்னானே Rubelux Paints.
Standalone pictures Hemanth Narayanan இயக்கத்தில் திகிலூட்டும் மர்மர் வரும் மார்ச் ஏழு முதல் திரையரங்குகளில்.
பனையூர்ல இருந்துகிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அரசியலில் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
வீட்டில் வச்சு கொடுத்தா என்ன, ரோட்ல வச்சு கொடுத்தா என்ன, அவர் கொடுக்குறாரா இல்லையா? தளபதிக்கு நீங்க முதல் இடம் கொடுங்க, பேசுறதுக்கு முதல் அனுமதி கொடுங்க. பரந்தூர் விமானத்துக்கு போனாருன்னு நீங்க சொன்னீங்க, அதுக்கு எத்தனை தடைகள் வந்தது? ஒருத்தர் மட்டும் கல்லு முள்ள ஓடுங்க, ஒருத்தர் மட்டும் நல்ல பாதையில ஓடுங்கன்னா, ஸோ அந்த துண்டை போட்டு நீங்க இறங்குனாலே ஏமா ஏமா நீங்க நீங்க தளபதி கட்சி தானே வாங்க. நமக்கு மக்கள் கிட்ட நமக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. அரசாங்கத்து மூலியமா
பிஜேபியோட பி டீம் தான்ப்பா அவரு, சும்மா இங்க வாக்கை உடைக்கிறதுக்காக தான் அவரை கூட்டு வந்திருக்காங்க.
எத்தனை நாள் எல்லாரும் ஏமாத்திட்டே இருக்க முடியும்? ஒரு விஷயம் ஏதோ ஒரு பிரபலமா ஏதோ சொல்லணுன்றக்கா பி டீம் ஏ டீம்.
இப்போ சினிமா அப்படின்னு வரும்போது விஜய் அவர்கள் பத்தி பயங்கரமா புகழ்ந்து பேசின இவங்க அரசியல்னு வரும்போது ஏன் விஜய் கூட கை கோக்காம எதிராக நிக்கிறாங்க?
எப்போ யார் எதிரியா இருக்காங்க, எப்போ யார் நண்பனா இருக்காங்கன்னே தெரிலப்பா. நான் அரசியல்வாதி எனக்கு இத்தனை வருஷமா இருந்தேன், நான் அத்தனை வருஷமா இருந்தேன், மக்களுக்கு பணியே செய்யாம எதுவுமே செய்யாம அரசியல்வாதி அரசியல்வாதி சொன்னா மட்டும் பத்தாது. ஒவ்வொரு நாளுமே பணிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு தேவையான விஷயத்தை எங்களை தேடி வரவங்களுக்கு நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் இணைஞ்சிருக்கிறது நெல்லை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் tvk கட்சியை சேர்ந்த டி சுபர்தனா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நிறைய பேர் வந்து அதிமுக கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா இந்த கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கூட்டணியை பற்றி முடிவெடுக்க வேண்டிய இடத்துல வந்து தளபதி தான் இருக்கார். சப்போஸ் அந்த கூட்டணி அவர் நாங்கள் வந்து யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லலை, எங்கள் கூட யாருனாலும் கூட்டணி எடுத்துக்கலாம்னு தான் சொல்கிறோம். ஆனால் இன்னுமே அவர் வாயாலேருந்து அதிமுக கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லலை. ஸோ அவரை சொல்லாமல் நம்ம அதை பற்றி அது எப்படி இருக்குன்றதை பற்றி நம்ம விமர்சிக்க முடியாது. ஸோ அவர் ஒரு விஷயம் எடுத்து அவர் ஒரு விஷயம் யோசிச்சாரு, அதை செஞ்சார் அப்படின்னா அது கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்குன்றத நம்பிக்கை இருக்குது.
இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாக நமக்கு தெரிஞ்சது இரண்டு கட்சிகள், பெரிய கட்சிகள் தான்.
ஆமாம்
அதுக்கு மாற்று கட்சியாக தான் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்குன்னு இவர் வந்திருக்காரு அப்படின்றப்போ அதில் ஒரு கட்சி கூடயே ஒரு கூட்டணி வச்சார் அப்படின்னா மக்கள் விஜய் அவர்களுடைய கட்சியை எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். இன்ன வரைக்கும் ஒரு கூட்டணியை பற்றி எதுவும் பேச வர்றதுனால அதில் இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கூட்டணி வருமா வருமா நம்ம கேட்கறதை விட வரும்போது பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கே அது தெரிஞ்சிடும் என்ன நடக்க போகுது, அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும்.
ஏன் வந்து இறங்கி களத்தில் போராட மாட்டாரு? இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்தார், ஆனால் அது ஒன்றுக்கு தான் வந்தார். மற்றபடி ஏன் இறங்கி போராட மாட்டாரு? பனையூர்ல இருந்துக்கிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அரசியலில் வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதே மொதல் நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் செய்யணும்னு நினைக்க செஞ்சுட்டு தானே இருக்காரு. அது வீட்டில் வச்சு கொடுத்தா என்ன, ரோட்டில் வச்சு கொடுத்தா என்ன, அவர் கொடுக்குறாரா இல்லையா அதுதான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பரந்தூர் விமானத்துக்கு போனாருன்னு நீங்கள் சொன்னீங்க, அதுக்கு எத்தனை தடைகள் வந்தது?
எந்த இடத்து எவ்வளோ நேரம் பேசணும், நம்ம எல்லாரும் பேப்பர்ல படிச்சோம்ல, ஒரு மணி நேரம் தான் பேசணும், இங்கே தான் நிற்கணும், இந்த எல்லைக்குள்ள போக கூட தளபதியே சொன்னார், நான் ஏன் ஊருக்குள்ள வரக்கூடாது, ஏன் தடைகள்? ஒரு போட்டின்றது ஆரோக்கியமான போட்டியா இருக்கும். ஒரு ட்ராக் இருக்கு, ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயத்தை ஓடிட்டு இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் சேம் ட்ராக்ல தானே ஓடணும், அப்பதானே அது வின்னிங் யாருன்னு தெரியும். எங்க த ஒருத்தர் மட்டும் கல்லு முள்ள ஓடுங்க, ஒருத்தர் மட்டும் நல்ல பாதையில ஓடுங்கன்னா அது தப்பு. ஸோ ரெண்டு பேருக்குமே சமமான ட்ராக் கொடுத்தாதான் அப்போ தெரியும். ஸோ தளபதிக்கு நீங்க முதல் இடம் கொடுங்க, பேசுறதுக்கு முதல் அனுமதி கொடுங்க, எந்த ஒரு விஷயத்தையும் திணிக்காதீங்க, இது இதுன்னு ரூல்ஸ் போடாதீங்க. அவர் ஃப்ரீயா சுதந்திரம் விட்டா அவர் கண்டிப்பா வரதான் செய்வார். அது மட்டும் இல்லாம இப்ப சுற்றுப்பயணம் வரணும்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பா வருவாரு, எல்லா இடங்களுக்கும் போவார், மக்கள்கிட்ட போய் பேசுவார், இது எல்லாமே நடக்கும். அன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் தமிழகத்தில்,
ஓகே, அவர் இறங்கி வந்தாருன்னா ஒரு பெரிய கூட்டம் கூடிடும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சாத்தியமாகும். அவரோட பாதுகாப்பே நாங்க தான் நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பா தளபதிக்கு அவர் இறங்கி வந்து ஃபீல்டில் ஒர்க் பண்ணும்போது அது பெரிய மாற்றம் இருக்கும், ரொம்ப பெரிய மாற்றம்.
ஓகே
ஏன்னா ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ற எங்களுக்கே மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. டெய்லி நம்ம ஃபீல்டில் இறங்கி அந்த கொடியம் ஒன்றும் இல்லைங்க, கட்சி துண்டை தலை கழுத்துல போட்டுக்கோங்க, நடந்து ரோட்ல போய்கிட்டே இருங்க, எத்தனை பேர் உங்களை தேடி வந்து பேசுறாங்கன்றதை நீங்க பார்ப்பீங்க. அது தினமும் உணர்வுபூர்வமாக அனுபவிச்சுட்டு இருக்கவங்க தான் நாங்க. ஸோ அந்த துண்டை போட்டு நீங்க இறங்குனாலே ஏமா ஏமா நீங்க நீங்க தளபதி கட்சி தானே வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட உட்காந்து சொல்லுவாங்க அவங்க பிரச்சனையை. நம்ம கேட்கவே தெரியல. எங்ககிட்டயே சொல்லும் போது தளபதி வரும்போது பேசாம இருப்பாங்களா, தளபதிக்கு அன்பை பொழியாம இருப்பாங்களா? அது கண்டிப்பா நடக்கும்.
ஓகே நீங்கள் அந்த கட்சி துண்டை போட்டுட்டு இறங்குறதே ஒரு உணர்வு அப்படின்னு சொன்னீங்க. எப்படி இருக்கும் அதை போட்டுட்டு இறங்கும்போது உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். Because மற்ற இதை பத்தி நான் சொல்றதை விட நான் நான் என்ன அனுபவிச்சேன்னு சொல்றேன். நான் ஒரு ஒரு தடவை நல்லா ஞாபகம் இருக்கு, கட்சி துண்டை கழுத்துல போட்டு போனா போனேன்னா ஒரு வயசானவர் எங்க ஊர்ல நெல்லை மாவட்டத்துல இறங்கி வந்து என்கிட்ட பேசினார். ஏம்மா நீங்க தளபதி தமிழக வெற்றி கழகம் தானு கேட்டார். ஆமா சார். உடனே எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குமா, தளபதியை பார்க்கணும், வருவாரா? கண்டிப்பா வருவாரு, சுற்றுப்பயணம் வரணும், கண்டிப்பா வருவார், எங்க கோரிக்கையை நீங்க சொல்லுங்கன்னு. இப்ப நான் ஆட்டோல போகும்போது நான் கட்சி துண்டு போட்டிருப்பேன். அப்போ போகும்போது சில பேர் கேட்பாங்க, எங்களோட பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நாங்க நாங்க அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா எங்களை பாக்குறாரு பாக்குறாங்க. நீங்க தளபதிட்ட சொல்லுங்க, என்னோட பிள்ளைங்கெல்லாம் கல்விக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோம், எங்களுக்கு கல்வி கிடைக்கணும், எங்களுக்கும் சுகாதாரம் தெரியும், எங்களுக்கு தண்ணி வசதி இல்லாம இருக்கு, அது கிடைக்கணும். ஸோ அவ்வளோ விஷயங்கள் கேள்விப்படுறோம். அவங்க முகத்துல அவ்வளோ சந்தோஷமா வரவேற்பாங்க. ஒரு ஒருத்தரும் அந்த வீட்டுல இருக்க ஒரு ஒருத்தரும் நம்மளை சந்தோஷமா வாங்க வாங்க உள்ள கூடுவாங்க. நமக்கு மக்கள் கிட்ட நமக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. அரசாங்கத்து மூலியமா நடந்தாலும் நடக்கலாமே தவிர மக்கள் நம்மளை எதிர்க்கவே இல்லை. எங்களை எங்களை ஆதரிக்கிறாங்க, எங்களுக்கு வழியை ஓப்பன் பண்ணி விடுறாங்க.
ஸோ அந்த கட்சி துண்டை போட்டுட்டு போகும்போது நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களையே விஜயா பார்த்து தான் அந்த குறைகள்லாம் வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க.
எங்களை தளப ஒவ்வொருத்தரையுமே அவங்க தளபதியாக தான் பார்க்குறாங்க. இது எல்லாமே தளபதிக்காக கிடைக்கிற விஷயம் மட்டும்தான்.
அப்படி அவங்க குறைகளை சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க பெட்டிஷன் போட தெரிலன்னு சொன்னாங்கன்னா அவங்க மண்டே பெட்டிஷனுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
தண்ணி வசதி இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிப்போம். சில பேர் கல்வி கேட்பாங்க, கல்விக்காக நிதி உதவி கேட்பாங்க. அப்போ எங்களால் முடிஞ்சது நாங்கள் எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் கூலி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் சில நேரத்தில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு வருமானம் இருக்கும், ஆனால் சாப்பாடு கூட வருமானம் போதுமான இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் செய்வோம். எங்களால் என்ன முடியுமோ அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நாங்கள் செய்வோம். கூட்டமாக சேர்ந்து ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே பணிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு தேவையான விஷயத்தை எங்களை தேடி வரவங்களுக்கு நான் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்றீங்க அப்படின்னா இதற்காகவே தன்னிச்சையான தொண்டு நிறுவனங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லையா?
ஓகே,
அதுல இருந்து செயல்படுறதுக்கும் ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
கட்சி குழந்தைங்க அவங்க அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு இவங்க செஞ்சால் சரியாக இருக்கும், இவங்ககிட்ட சொன்னால் சொல்யூஷன் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க மக்கள். தொண்டு நிறுவனங்களுக்கு போய் செய்யணும்னா அதுக்கான வழி தெரியல. தொண்டு நிறுவனம் வந்து ரோட்ல வந்து நிற்க மாட்டாங்கல்ல. நாங்கள் நாங்கள் இறங்கி ஃபீல்டில் இருக்கோம். ஃபீல்டில் இறங்கி நிற்கும் போது தான் அவங்க தேடி வருவாங்க. நம்ம ஒரு ஒரு சின்ன ரூம்குள்ள உட்காந்து நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் சொன்னா யாரும் நம்மளை தேடி வர மாட்டாங்க. இறங்கி யார் களத்தில் வேலை செய்கிறாங்க அவங்கள பார்த்து மட்டும்தான் மக்கள் வருவாங்க. நாங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்கிறோம், மக்கள் எங்களை பார்த்து வராங்க. அதுதான் நடக்குதாங்க.
இதே விமர்சனம் தானே இப்போ விஜய் மேல வைக்கப்படுது.
ஆமாம்,
இறங்கி வேலை செய்யணும், பனையூர்ல உட்காந்துட்டு இருந்தா எப்படி வேலைக்கு ஆகும்?
கண்டிப்பாக வரதானே போறாரு. பனையூர்ல இருந்தாலும் அவர் ஒர்க்கை பண்ணிட்டு தான் இருக்காரு அங்கே. இப்போ படங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உள்ள இறங்கி வரதான் போறாரு.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் ரோட்ல இறங்கி போகும்போது என்கிட்ட வந்து அவ்வளோ குறைகளை சொல்றாங்க, அவ்வளோ நெருக்கமா பாக்குறாங்க, விஜய் அவர்கள் வந்தா சொல்ல மாட்டாங்களான்ட்டு.
கண்டிப்பாக
விஜய் அவர்கள் வந்தா உங்களை அணுகிற மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் அணுக முடியுமா?
அதுக்கான வழி கண்டிப்பாக இருக்கும். அணுக முடியாதுன்னு கிடையவே, கண்டிப்பாக அணுக முடியும். தளபதி அதுக்கான ஒரு விஷயமா தான் இருப்பார். எல்லாருக்கிட்டையும் கேட்க தான் செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் எழுதி ஒருத்தர் வந்து த்ரோ பண்ணார். அதை எடுத்து ஒரு பாக்கெட்டில் வச்சார். அதில் மேபி ஏதாவது இருந்திருக்கலாம்ல. ஸோ அவர் நினச்சிருந்தா தட்டி விட்டு போயிருக்கலாம், இல்லை அது கண்டுக்காம கூட நடந்திருக்கலாம். அது பண்ணலையே. பறந்துரு அந்த போனால் கூட யாரோ ஏதோ கொடுத்தாங்க, அதையுமே வாங்கி தான் வச்சுக்கிட்டார். ஸோ ஒவ்வொரு ஒரு துண்டை தூக்கி போட்டாலும் அதை தூக்கி கழுத்தில் போறார். நீங்கள் எப்படினாலும் அதை கொண்டு போய் சேர்க்கலாம் அவர்கிட்ட. அவர்கிட்ட சேரும்பொழுது அவர் கண்டிப்பாக அதை வாங்குவார், அதை படிப்பார், அதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக செய்வார்.
கட்சி தொடங்கிய பிறகு அரசியல் அல்லாத பொது மேடைகள் அப்படின்னா அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா உள்ளிட்ட ஒரு சில மேடைகள் தான்.
ஆமாம்,
இப்போ முதல் முறையாக ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க போறாரு. ஒய்எம்சிஏ நந்தனம்ல ஏழாம் தேதி மிகப்பெரிய அளவில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடக்க போது அதில் அவர் கலந்துக்க போறாரு.
ஓகே, ரொம்ப நல்ல விஷயமா பார்க்குறோம்.
இது எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அவர் இத்தனை நாள் வந்து அவர் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டு, அவங்களுக்கு சப்போர்ட்டு, இவங்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் உடச்சிருவார். இந்த விஷயத்தில் அவர் உடச்சிருவார். நான் எல்லாரும் எல்லாரும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணும் பண்ணுவார். எல்லாரும் சமம் தான், நான் எல்லாருக்கும் ஒரேமான ஆளுதான்ற சொல்லிடுவார்.
அவர் மேல வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் பிஜேபியோட பி டீம் தான்ப்பா அவரு, சும்மா இங்க வாக்கை உடைக்கிறதுக்காக தான் அவர் கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இதன் மூலமா அதை கம்ப்ளீட்டா பிரேக் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பிரேக் இருக்கும். அவங்களுக்கே தெரிய வந்துடும். எத்தனை நாள் எல்லாரும் ஏமாத்திட்டே இருக்க முடியும்? ஒரு விஷயம் ஏதோ ஒரு பிரபலமாக அதை சொல்லணுன்றக்கா பி டீமு ஏ டீம்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். பட் ஆனால் அது எல்லாமே பிரேக் ஆயிரும். கொஞ்ச நாள் எல்லாம் தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே.
வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்ல விஜய் அவர்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பயங்கரமா புகழ்ந்து பேசின சரத்குமார் இப்போ ரீசெண்டாக ஒரு அரசியல் மேடையில விஜய் வேற மாதிரி விமர்சனம் பண்ணியிருப்பாரு.
ஓகே,
நடிகர் விஷால் ஆரம்ப காலத்திலேருந்தே விஜயுடைய தீவிர ரசிகனா தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல பேசும்போது முதல்ல பிரஸ் மீட்டுக்கு வந்து பேசட்டுங்க அப்படின்ற மாதிரி லத்தாஜிக்கா பேசியிருந்தாரு. இப்போ சினிமா அப்படின்னு வரும்போது விஜய் அவர்கள் பத்தி பயங்கரமா புகழ்ந்து பேசின இவங்க அரசியல்னு வரும்போது ஏன் விஜய் கூட கை கோக்காம எதிராக நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்களோட ஒரு நிலைப்பாடு. அவங்க அப்படி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுமே பக்கத்தில் வந்து பார்த்தா இன்னும் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். மேபி அவங்களுக்கு ஏதாவது ப்ரெஷராக கூட இருக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஒவ்வொரு இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு ஒருத்தர் பேசுகிறவங்க நாளைக்கு அப்படி மாற்றி பேசுகிறாங்க. தளபதியாக சொன்னார், எப்போ யார் எதிரியாக இருக்காங்க, எப்போ யார் நண்பனாக இருக்காங்கன்னே தெரிலப்பா இதுலன்னு சொல்லிட்டார்.
ஒரு தொண்டனா இல்லாமல் ஜஸ்ட் ரசிகையாக கேட்குறேன், கடைசி படம்னு சொல்லிட்டாரு. அனௌன்ஸ் பண்ணப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அரசியலுக்குள்ளே வந்துட்டான்னு சந்தோஷமா இருந்துச்சா, இல்லை அவ்வளோதானே இனிமே படம் அப்படின்னு இருந்துச்சா?
ஸ்க்ரீனில் பார்க்குறத விட அவரை நேரில் இனிமேல் பார்க்க போகிற அவரை போய் அவர் கூட சேர்ந்து செயல்பாட்டில் இறங்க போகிறனுக்கும் இன்னும் சந்தோஷமாக தான் இருக்குது. பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. ஏன்னா ஸ்க்ரீனில் மட்டும் தான் இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தோம், நேரில் பார்த்ததே கிடையாது நாங்கள்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நேரில் பார்க்குறது வந்து அட்லீஸ்ட் ஒரு இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்குற தளபதி பார்க்குறோம்ல, ஸோ அதை விட என்ன சந்தோஷம் என்ன இருக்குது?
ஸோ இது வரைக்கும் நேரில் மீட் பண்ணி பேசியிருக்கீங்களா?
இல்லை சார், இல்லை இல்லை நான் பண்ணி பேச நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம செயல்பாட்டில் நம்ம செய்கிற செயல் இருக்குல்ல, அதை பார்த்து தளபதியே நம்மளை கூப்பிடணும், நம்ம அவரே நம்மளை கூப்பிட்டு நம்மகிட்ட பேசணுன்ற ஒரு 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 உள்ளுக்குள்ள ஒரு இன்டென்ஷன் எனக்கு இருக்குது.
ஏன் இது வரைக்கும் அதற்கான முயற்சி எடுக்கல?
ஸோ அதான் இது வரைக்கும் நான் அதுக்காக ட்ரை பண்ணதில்லை. பட் ஆனால் எல்லாத்துக்கும் போயிருக்கேன். விவக விகடனத்துக்கு போயிருக்கோம். இப்போ இந்த ரெண்டாவது நிகழ்ச்சி அதுக்கும் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பட் தூரத்துலேருந்து பார்த்துருக்கோம், வந்து பக்கத்தில் போய் பேசுறதுக்கு ஒரு அணுகுமுறை கிடைக்கல. சப்போஸ் நமக்கு பதவி பொசிஷன்லாம் கிடைக்கும் போது ஒரு தடவை கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போய் பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி நான் செய்கிற விஷயத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவரே கூப்பிடணுன்றதான் எனக்கு ஆசை.
ஸோ ஸோ கட்சியில் இப்போ அந்த இன்ட்ராக்ஷன் அப்படின்றது இருக்குல்ல, உங்களை யார் வழி நடத்துகிறாங்க கட்சியில்?
எங்களோட பொதுச்செயலாளர் அவர்கள் தான் எங்களை வழிநடத்துறார். எங்களை மட்டும் இல்லை, மொத்த கட்சியுமே அவர் வழிநடத்துறாரு. தளபதி ஒன்றும் கருத்தல் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குல்ல. ஸோ பட் அவர் தான் எங்கள் எல்லாரையும் வழிநடத்துறாரு. கரெக்டாக தளபதி என்ன சொல்கிறாரோ அது பொதுச் செயலாளர் சொல்லுவார். அதுக்கப்புறம் எங்களை வந்து எங்களை மாவட்ட தலைவர் அவங்க வழி நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களாம் வழி நடத்துறதே கரெக்டான வழியில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன சலம்பலோ இல்லை ஒரு கஷ்டமோ ஏன்டா இங்கே வந்தோன்னு நினைப்போ எதுவுமே கிடையாது. ரொம்ப தைரியமாக இருக்கும். ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ரொம்ப என்ன சொல்றது, ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதான் ஃபீல் ஆகுது. அதுதான் மொத மொத பாதுகாப்பாக இருக்குது. எத்தனையோ மீட்டிங்ஸ் நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, மகளிர் நிறையா இருக்கு, எத்தனையோ மகளிர் அணி இருக்காங்க தமிழகத்தை சுற்றி. அத்தனை பேரும் ரொம்ப பாதுகாப்பாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் மாநாட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த மாநாட்டு முடிஞ்சு வெளியே வரணும், அவ்வளோ இருட்டானது. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்தே தான் வந்தோம். வரும்போது ஒரு ஒருத்தர் கூட தப்பாக கூட எதுவும் நடக்கலை. அவ்வளோ டிக்னிஃபைடாக இருந்தாங்க எல்லாருமே. அந்த தளபதி எவ்வளியோ தொண்டனும் அவ்வளி. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களோட பொதுச்செயலாளர் அவர்கள் வந்துட்டு பெரிய பெரிய பலம் எங்களுக்கு.
இந்த மகளிர் அணியில் உங்களை மாதிரியே நிறைய இளம் அரசியல்வாதிகள் இருப்பாங்க, நிறைய பேர் அரசியலுக்கே பழக்கப்படாமல் இப்போ தான் புதுசாக வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா
நீங்கள்லாம் சேர்ந்து பேசிக்கும் போது என்ன பேசிப்பீங்க ஆக்சுவலாக?
தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரியணையில் அமையற வச்சு ஆகணும். அவரை கண்டிப்பா சிஎம் ஆக்கியே ஆகணும். அதுக்காக என்ன விஷயம் நடந்தாலும் நம்ம செய்யணும், இறங்கி நம்ம வேலை பார்க்கணும். எங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ நீங்க சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்கன்னா புதுசா இருக்காங்க, அவங்களுக்கு கட்சி அனுபவமே இருக்காது. கட்சி அனுபவமே இல்லாதவங்க தான் சீக்கிரமா நல்ல விஷயத்த கத்துப்பாங்க. ஏற்கனவே ஒரு அனுபவப்பட்டு எதோ ஏதோ தப்பு தப்பா பண்ணிட்டு திரும்ப இங்கே சரியா பண்ணுனா சரியா பண்ண மாட்டாங்க. ஆனா எந்த ஒரு அனுபவமே ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க. அவங்கள கூட்டு வந்து கரெக்டான ஒரு வச்சோன்னா கரெக்டாக ஒர்க் பண்ணுவாங்க.
நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் நாங்கள் நெல்லை மாவட்டத்தில். எத்தனையோ பேருக்கு உதவிகள் பண்ணியிருக்கோம், எத்தனையோ நலத்திட்ட உதவி இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கோம். So it's very easy easy to work.
Bussy Anand அவர்கள். ஸோ விஜய்க்கு ஆரம்ப காலத்துலேருந்தே அரசியலில் ஒரு வழியாக அவர் தான், அவர் ஒரு வழித்துணையாக இருந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் தான் வழிகாட்டியாகவும் இருக்காரு.
Okay
ஆனால் அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுது. விஜய் வந்து அவர் தான் தப்பாக வழி நடத்துறாரு, அவர் தான் பணம் வாங்கிக்கிட்டு பொறுப்பாளர்களை நியமிச்சாரு, அவர் கூட இருக்கிற வரைக்கும் விஜயால மேலே வரவே முடியும், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் எடுத்து வைக்கப்படுது.
okay okay
இந்த விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
எங்களோட பொதுச்செயலாளர் அவர்கள் முதல் அப்படி கிடையவே கிடையாது. அடிப்பட்ட அடி அடிமட்ட தொண்டன்லேருந்து மேலே இருக்கிற வரைக்கும் எல்லாரோட பேருமே அவருக்கு தெரியும். எல்லாருக்கிட்டையும் மரியாதை கொடுத்து தான் அவர் பேசுவார். எல்லாருமே மதிப்பாங்க முதல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு அதுதான் ஒரு ஒரு உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றத எந்த இடத்துலையுமே அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் மரியாதை இருக்கும். எல்லாம் தப்பு செஞ்சால் கண்டிப்பாக கேட்பாங்க, ஏன் தப்பு பண்ணீங்க? காசு வாங்குறாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நான்லாம் காசு கொடுத்துட்டு வந்தேன் நான் கிடையாது. ஏன் மட்டும் இல்லைங்க, யாருமே காசு டிடி எடுக்கிறாங்க இல்லையா, பதவி கொடுக்குறோம், டிடி இருக்கு, அது வந்து எப்பயுமே எல்லா கட்சிட்டையும் வாங்குறது தான். அதை தான் சில பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த டிடிக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
Three fifty rupees one fifty அப்படி தான் இருக்கும்.
ஆனால் லட்சக்கணக்கில் வெளில பேசிக்கிறாங்களே, அதை இதை எப்படி சம்மந்தப்படுத்த முடியும்?
அவங்க வெளியே ஆயிரம் பேசுவாங்கங்க, அதெல்லாம் உள்ள சொல்ல முடியுமா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஸோ tvk மேலே வைக்கப்படக்கூடிய
இங்கே இருக்கவங்க எல்லாருமே சாதாரண மக்கள் தான். கட்சியில் இருக்க அத்தனை பேருமே மாவட்ட தலைவர்கள் தெரியும். சாதாரணமாக இருந்தவங்களுக்கு தான் மாவட்ட போஸ்டே தளபதி கொடுத்துருக்காரு. அவங்களால எப்படி அவ்வளோ லட்சத்தை கொடுக்க முடியும் சொல்லுங்க? அவங்க செய்யற செயலுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்படுற பதவி அது. இத்தனை வருஷம் மக்கள் இயக்கத்துல அவங்க உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கான அங்கீகாரம், அவங்களுக்கான மரியாதை தான் தளபதி நீங்க மாவட்ட செயலர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தளபதி நினைச்சா யாருக்குனாலும் கொடுத்துருக்கலாமே, அப்படி கொடுக்கல இல்லை. அப்புறம் அவங்ககிட்ட இருந்து எப்படி பணம் வாங்கியிருப்பாங்க?
tvk மேலே வைக்கப்படக்கூடிய இன்னொரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, அரசியல்னா என்னன்னு ஒரு ப்ராப்பர் புரிதலே இல்லாம எங்க தலைவர் உள்ள வந்துட்டாரு, நாங்கள் நல்லது பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஓகே,
இவங்களுக்குலாம் எந்த காலத்துல அரசியல் புரிஞ்சு இவங்க கட்சி அமைச்சு ஆட்சி அமைச்சு என்ன பண்ண போறாங்க? இந்த விமர்சனத்துக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அரசியல்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன, மக்களுக்கான சேவை, மக்களுக்கான பணியை செய்யறதுக்கு தான் நம்ம அரசியல்வாதி. ஸோ அரசியல் பணின்றது அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாத்திட்டார் எங்கள் தளபதி. மக்கள் இயக்கத்தில் ஆரம்பித்து எத்தனையோ மண் எத்தனையோ நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போல்லாம் தெரியலையா சரியான அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு? ஸோ அப்படி இருக்கும்போது எங்கள் தளபதி கரெக்டாக தான் எங்களை ட்ரெயின் பண்ணி தான் கொண்டு வந்தார். ஸோ இன்னைக்கு மக்கள்கிட்ட நாங்கள் அப்பவுமே எங்களுக்கு நல்ல நேம் இருந்தது. ஓகே, மக்கள் இயக்கம் இத்தனை விஷயங்கள் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டென்த் டுவெல்த் மாணவிகளுக்கு அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்து த்ரீ ஃபஸ்ட்டு த்ரீ பீப்புள் வரவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார். அது கொடுத்த ஆரம்பிச்சோடனே எத்தனை பேர் படிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம போய் தளபதியை பார்த்துடணுன்ற ஒரு ஆர்வத்தில் எல்லாம் ஸ்பீடாக படிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒன்றுதான் நினைக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான், நம்ம செய்கிற செயல்பாடு தான். அந்த செயல்பாடு சரியா இருந்தால் அவங்க நல்ல அரசியல்வாதி தானே. செய்யற செயல் தான். நான் அரசியல்வாதி, நான் இத்தனை வருஷமா இருந்தேன், நான் அத்தனை வருஷமா இருந்தேன், மக்களுக்கு பணியே செய்யாம எதுவுமே செய்யாம அரசியல்வாதி அரசியல்வாதி சொன்னா மட்டும் பத்தாது. மக்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து செய்யணும் தான்.
ஓகே, நீங்க இப்போ சொன்னீங்க, பேசும்போது நிறைய சொன்னீங்க, நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கோம், நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? எது என்னெல்லாம் இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க?
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்கூலில் வந்து சானிட்டரி நாப்கின்ஸ் இருக்க மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஸோ அது நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஸ்கூல் நேம்ஸ் நான் சொல்லலை. பட் ஒரு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்மே இல்லாமல் எத்தனை வருஷம் தான் நூறு பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்தோம். அதை வாங்கி கொடுத்தா அந்த பசங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பசங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கே வசதி இல்லாமல் இருந்தாங்க. அவங்க நாங்களே எடுத்து நாங்களே படிக்க வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். என்கிட்ட அதான் சொன்னேன், நான் போகும்போது மக்கள் சொல்கிறாங்க எனக்கு மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னா கண்டிப்பாக எங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே, ரொம்ப நம்பிக்கையான அரசியல்வாதியாக உள்ளே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பின நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சுபர்தனா. நன்றி.
Thank you.